இது எதை பத்தின பாடல் மனித சமூகத்தை முற்றிலும் அளிக்கின்ற மதுவை குறித்த பாடல் அது எல்லா இடத்திலேயும் பாட வேண்டும் இங்கே பாடுவதில் மகிழ்ச்சி ஊரெல்லாம் சாராயம் உற்சாக வியாபாரம் ஒரு சிலருக்கு ஆதாயம் அழிகி திங்க சமுதாயம் அழிகி திங்க சமுதாயம் படிக்கிற வயசு பைய குடிக்கிற ஆசையிலே போரானே போரா கேட்க எங்க யாரும் இல்ல படிக்கிற வயசு பையே குடிக்கிற ஆசையிலே போரானே பாருக்குள்ளே கேட்க எங்க யாரும் இல்ல குடியின் மயக்கம் குடும்ப தலைவங்கு பெற கிடக்கிறான் ரோட்டுல பசியின் மயக்கம் அவன் குடும்பம் முழுவதும் சுருண்டு கிடக்குதே வீட்டிலே பட்டினி கிடக்குதே வீட்டிலே நாட்டுக்கும் கேடென்றார் வீட்டுக்கும் கேடென்றார் மது உயிருக்கும் கேடென்றார் ஆனாலும் விற்கின்றார் தலைமுறை ஒன்று அழிகிறதே நமது உள்மனம் அழுகிறதே தடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை தடவி தடவி வளர்க்கிறதே ஊரெல்லாம் சாராயம் உற்சாக வியாபாரம் ஒரு சிலருக்கு ஆதாயம் அழியுதிங்கே சமுதாயம் அழியுதிங்கே சமுதாயம் பயிர் நடுவே கலைகள் போலே ஊருக்குள்ளே உயிர் குடிக்கும் நஞ்சை தேடி ஓடுகிறார் பாருக்குள்ளே உயிர்குடிக்கும் நஞ்சை தேடி ஓடுகிறார் பாருக்குள்ளே மனிதகுல கெடுக்கும் மதுவானம் தேவையா இது மக்கள் நலனில் அக்கறை உள்ள சர்க்கார் செய்யும் சேவையா சர்க்கார் செய்யும் சேவையா வருமானமே கூறி என்றால் வழிடுக விதிகளை திறக்குமா விடுதிகளை திறக்குமா கருவூலம் நிறையும் என்றால் களவு கூட தொழில்தானே கவர்மெண்டே திருட சொல்லி பச்சை கொடி காட்டுமா கவர்மெண்டே திருடச் சொல்லி பச்சை கொடி காட்டுமா நித்தம் நித்தம் மதுவால் நிகழும் விபத்துக்கள் இங்கே கொஞ்சமா குடியின் வெறியால் குடும்பத்தில் நடக்கும் கொடுமைகள் தான் இங்கே கொஞ்சமா சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வெறுத்திடுவோம் சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வெறுத்திடுவோம் மதுவாடை அறியாத ஒரு சமுதாயம் நாம் படைத்திடுவோம் புதிய சமுதாயம் நாம் படைத்திடுவோம் 这么冷。